ஏற்காடோட ரவுண்ட் ஆனா
ஆமா, ஏற்காடு நீங்க எங்க சுத்தி பார்க்கணும்னு இங்க போர்டு இருக்கும்.
ஆமாம், நியர் பை டூரிஸ்ட் பிளேஸு.
இங்க பாருங்க, இதுதான் ஜங்ஷனே. ஆக்சுவலி இதான் ரவுண்ட் டவுனா. இதாங்க நம்ம சுத்தி பார்க்குற இடம் ஏற்காடுல.
இங்கே வர ஆமாம், இங்கே பாருங்க, பொட்டானிக்கல் கார்டன் நாங்கள் போகல, Kiliyur Falls மட்டும் தான் போனோம்.
பதிமூணு இடம் இருக்குங்க.
சேவரன் டெம்பிள் போகல, ஸ்ரீ சக்ரா மகாமேரு டெம்பிள் போகல, ஜென்சிட்டு போகல, லேடி சீட் மட்டும் தான் போனோம்.
ஆமா,
குறும்பப்பட்டி ஜுவாலஜிக்கல் பார்க் அதுக்கும் போகல, மோன்ஃபோர்ட் ஸ்கூல் ஏற்காடு அதுக்கும் போகல, பக்கோடா பாயிண்ட்டுக்கும் போகல, கவர்மெண்ட் மியூசியமும் போகல, ஸ்ரீ கோட்டையம் மாரியம்மன் கோயில் எதுக்குமே போகல.
ஏ இங்க பாரு, ஏற்க ஏற்காடு இங்கதான் இருக்க போகுது. ஏற்காடு இங்கதான் இருக்க போகுது. எப்போ வேணா நம்ம வந்து போலாம்.
ஸோ ஆனால் என்ன விஷயம்னா என்ன விஷயம்னா நான் இந்த இங்கே இப்போ பார்த்தீங்களா பதிமூணு டூரிஸ்ட் பாயிண்ட்டு, இந்த பதிமூணு டூரிஸ்ட் பாயிண்ட்டும் நான் அடுத்து நானே வினோத்துங்களாம் வருவோம்ல.
சரியா? திருப்பி வரலாம். ஆமா
ஸோ அப்போ வந்து ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம்.
ஆமா, ஏன்னா இன்னொருங்க, இவங்க சேனல்ல என்ன சேர்க்க மாட்றாங்க.
இது வந்து
இது நீங்க தான் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்கணும்.
அப்போ ஆ சேர்க்க மாட்டேன்னா ஏப்பா மும்பை வந்தியாப்பா எங்க கூட?
ஆமா ஆமா, என்னை வந்து எந்த டூருக்குமே கூப்பிட மாட்றாங்க, சேர்க்கவும் மாட்றாங்க, என்னன்னு தெரியல.
அப்பா மும்பை வந்தியா இல்லையாப்பா? மும்பை வந்தியா இல்லையா?
மும்பைக்கு அப்புறம் எங்கேயுமே கூப்பிடலையே.
ஆமாம் ஆமாம், மும்பைக்கு அப்புறம் ரெண்டு மூணு போயிட்டோம், பெங்களூர் மைசூர்லாம் போனோம்.
ஆமா, அப்போ வந்து நான் வேலையில இருந்தேன், இருந்தாலும் கூப்பிடல.
ஸோ இப்போ வந்து ஆமாம், டேய் நீ தான் மூணு நாள் லீவு போட்டு வருவியாடா?